நீங்கள் எப்படா வந்து சன் பிக்சர்ஸில் போய் கையெழுத்து போடுறீங்க, சன் நெட்ஒர்க்கில் போய் கையெழுத்து போடுறீங்க, போய் கலாநிதி மாறன் காலை என்ன நக்குறீங்க? அப்போ கேட்கணுமா? கேட்க சார், கேட்க முடியுமா? கேட்க முடியாதா?
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா கடைசியா சன் நெட்வொர்க் தான் விஜயை காப்பாத்தி கொடுத்ததுன்னு சொல்றீங்க சார்.
அதை தான் நானும் சொல்கிறேன். இப்போ புரியுதுங்களா சார்? அடிமாட்டு வேலைக்கு வேற யார் சார் வந்து வாங்க முடியும் சார்?
ஏன் சார் வேற யாரும் வரலையா சார்?
கெஞ்சி சார், கெஞ்சி வந்து எங்கேயும் விலை போகலை சார். இப்போ தெல்ல தெளிவாக தெரியுது, சன் பிக்சர்ஸில் இருபத்தஞ்சு கோடிக்கு விற்றுருக்காங்க. நாற்பது கோடி எங்க, இருபத்தஞ்சு கோடி எங்க சார்? நாற்பது கோடி எங்க, இருபத்தஞ்சு கோடி எங்க? அப்போ அடிமாட்டு விலைக்கு விற்றுருக்குறானுங்க. அவங்களே வாங்குறோன்னா இங்கே வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இதுதான் உண்மை. கலாநிதி மாறன் காலை நக்கிட்டீங்கல்ல, கலைஞர் வம்சண்டா, டிஎன்ஏ நாயே, டிஎன்ஏ தெரியும்னு சொன்னேன்ல, அந்த டிஎன்ஏ அப்புறம் ஏதாவது பேசுகிற போறேன், அப்புறம் வேற ஏதாவது வாங்கிட போறீங்க.
இன்னைக்கு டிஎன்ஏ.
யார் டிஎன்ஏடா அது? அதே கருணாநிதி டிஎன்ஏல தான்டா போய் விஜய் காலில் விழுந்துருக்கிறான் அந்த படத்தை விற்கிறதுக்கு. தானே சார் உண்மை? நான் ஏதாவது தப்பாக சொல்கிறேன்னா சொல்லுங்க, மாற்றி சொல்கிறேன்னா சொல்லுங்க. அங்கே வேதனை இன்னும் அடங்கவே இல்லை சார். இவனுங்க ஒன்றா மாறிட்டானுங்க. இது அங்கே இன்னும் துக்கம் மறையவே இல்லை. இந்த குத்து சாங்க போறீங்களே, உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் ஒன்று கூட இருக்காது. அந்த முப்பது நாள் அங்கே முடிஞ்சு அந்த துக்கம் மறையல சார். இவனுக்கு தான் சார் துக்கத்துல வெளியே வந்துட்டானுங்க. இந்த குத்துப்பாட்டை இப்போ போடுறீங்களே, அந்த மக்களுக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.